ஹலோ நண்பா, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் என்ன ஒன்றுனா, இந்த மந்தில் இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான பம்பர் டிக்கெட்டோட பிக்சர் தான் பார்க்குறோம். இந்த பிக்சருக்கான இந்த பம்பர் லாட்ரிக்கான ப்ரைஸ் டீட்டெயில் அனைத்தையும் சொல்ல போகிறோம். இந்த டிக்கெட்டுக்கான வியூ இதுதான். இந்த மாதிரி தான் டிக்கெட் இருக்கும். இதோட விலை வந்து பார்த்தோம்னா நானூறுரூவா. இதோட ஃபுல் எக்ஸ்பிரஷன் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி சேனலை மட்டும் சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்தோன்னா பம்பர் லாட்ரியோட ஸ்ட்ரக்சர், எவ்வளோ அமௌண்ட்டு, என்றைக்கு வந்து சி இந்த சீரியஸ் வந்து என்னென்ன சீரியஸ்னு டிக்கெட் இந்த சீரியஸ்ன்ட்டு பதிலாக எல்லாமே இதை வந்து கொடுத்துருப்பாங்க. முதல் ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா இருபது கோடி வந்து தான் அறிவிச்சிருக்காங்க. இது என்றைக்கு நடக்குது அப்படிங்கிறத பார்த்தோம்னா இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு வந்து நடக்குது. ஸ்டார்டட் டே அன்னைக்கு ரெண்டு மணிக்கு வந்து நமக்கு வந்து இந்த பம்பர் லாட்ரி நடக்க போகுது. இதனோட டேட் வந்து தான் இது மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஜனவரி இருபத்தி ஆறு தான். ரெண்டு மணிக்கு வந்து இதோட ப்ரைஸ் லிஸ்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. ப்ரைஸ் நம்பர் வந்து இதோட பிஆர் நூற்றி ஏழுனா எக்ஸ்மாஸ் நியூ இயர் பம்பர்னால் கிறிஸ்மஸ்க்கான ஒரு பம்பர் தான். நூற்றி ஏழுனா இந்த நூற்றி ஏழு என்ன என்று பார்த்தோம்னா நூற்றி ஏழாவது குலுக்கல் முறையில் இது வந்து குலுக்கிட்டு இருக்காங்க. இது இந்த மாதிரி தான் வந்து வரும். இது வந்து இருபது கோடி வந்து நமக்கு முதல் ப்ரைஸு. இது வந்து பார்த்தோம்னா நமக்கு நிறைய பேர் வச்சுருப்பீங்க. இதை நான் எவ்வளோ வந்து கிடைக்கும் எல்லாமே இதில் வந்து மென்ஷன் பண்ணுவோம். இதோட ப்ரைஸ் லிஸ்ட் வந்து இதுவரையும் அனௌன்ஸ் பண்ணல. இன்றைக்கி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரைஸ் லிஸ்ட்டு பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வந்து இருபது கோடின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இதில் வந்து எத்தனை வின்னர் பார்த்தோம்னா சொல்லியிருப்பாங்க. ஃபஸ்ட்டு ப்ரைஸு இருபது கோடி. இரண்டாவது ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா ஒரு கோடி. அதாவது ரெண்டாவது ப்ரைஸு ஒரு கோடி வந்து நமக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. தேர்ட் ப்ரைஸ் வந்து பத்து லட்சம். அதில் எத்தனை வின்னர்ஸ் எல்லாமே சொல்லியிருப்பாங்க. தேர்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா பத்து லட்சம். ஃபோர்த்து ப்ரைஸு மூணு லட்சம். The fifth price பார்த்தோம்னா இரண்டு லட்சம். சிக்ஸ்த்து ப்ரைஸு நமக்கு வந்து அஞ்சு லட்சம். இந்த பம்பர் கிறிஸ்மஸ் வந்து பார்த்தோம்னா இருபத்தி நாலாந்தேதி நமக்கு வந்து தொடங்குது. நிறையா பேர் வைப்பீங்க. இதுக்கான அனைத்து டீட்டெயில்ஸுமே நம்ம வந்து கொடுத்துருக்கோம். எல்லாத்தையும் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ஸ்ட்ரக்சர் வேறையாக நமக்கு வந்து கொடுத்துருப்போம். ஸ்டார்டிங்கில் டிக்கெட் இந்த மாதிரி தான். இதற்கான பிக்கஸ்டான ஒரு பம்பர் லாட்டினா இந்த லாட்ரி தான் சொல்லுவோம். ஏன்னா இது வந்து ஸ்டார்டிங்கில் ரெண்டாயிரத்தி மூணில் நடந்து மூன்று கோடி, நான்கு கோடி, ஐந்து கோடி, இரண்டு கோடி இந்த மாதிரி ஆரம்பித்து நமக்கு வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருபத்தஞ்சி, இப்போ இருபத்தி ஆறு, இருபது கோடி. இந்த மூணு வருஷம் தான் இருபது கோடி அயன்டாக நமக்கு வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த அஞ்சாவது ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா ரெண்டு லட்சம், ஆறாவது ப்ரைஸு ஐந்தாயிரம், ஏழாவது ப்ரைஸு இரண்டாயிரம், எட்டாவது ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா ஆயிரரூபா, ஒன்பதாவது வின்னிங் ப்ரைஸ் பார்த்தோம்னா அஞ் ஐநூறுரூபா. அந்த மாதிரி எல்லாருக்குமே நமக்கு வந்து விரிவாக வந்து கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸ் லிஸ்ட் வந்து இதோட அனௌன்ஸ் பண்ணாமல் இருந்தாங்க, அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க.
இதான் ப்ரைஸ் லிஸ்ட்டு. இதோட டிக்கெட்டோட விலை பார்த்தோம்னா நானூறுரூபா. அதாவது இந்த பம்பர் லாட்ரியோட டிக்கெட்டோட விலை நானூறுரூபா. இந்த தெரியாதவங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோ இருக்கும். நன்றி, வணக்கம்.